ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதுல இருந்து ராமச்சந்திர வாமன் மோடக் அப்படிங்கிறவரோட அனுபவத்தை நாம போன எபிசோட்ல பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை இப்ப கேட்க போறோம். இவர் ஷீரடிக்கு பாபாவோட தரிசனத்துக்கு வரும்போது இவரோட ஆஃபீஸ்ல பெர்மிஷன் வாங்காமையே, லீவ் எதுவும் அப்ளை பண்ணாமையே இவர் வந்துட்டாருன்னு நமக்கு தெரியும். இப்ப பாபாவோட அனுமதி பெற்று இவர் கிட்டத்தட்ட 6 நாட்கள் ஷிரடியில இருந்துட்டு கிளம்பி போறாரு. பாபாவும் இவரை நேரா இவரோட வீட்டுக்கு தான் போக சொல்றாரு. இவர் வீட்டுக்கு போறாரு. போனா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இவர் பாம்பே ஆபீஸ்ல தான் இருந்திருக்காரு இத்தனை நாள் அப்படின்னு நினைச்சதுனால அவங்களுக்கு இவர் ஷிரடி போனதும் தெரியல, ஏன் இத்தனை நாள் இவர் வீட்டுக்கு வரல அப்படிங்கிற கவலையும் அவங்க இல்லாம இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் போய் பார்த்தாக்கா ஆஃபீஸ்லயும் இவர் இத்தனை நாள் இல்லாதது யாருமே நோட்டீஸ் பண்ணவே இல்லை. யூஸ்வலா இவர் இந்த மாதிரி ஆடிட்டிங்காக டூர் போனாருனாக்கா இவரோட கிளர்க் எல்லாம் போவாங்க. ஏன்னா இவர் சீனியர் ஆடிட்டர் அப்படிங்கிறதுனால இவரோட கிளர்க்லாம் கூடவே போவாங்க. அந்த கிளர்க்குங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்துதான், ஏன் இவர் இந்த தடவை டூர் போகும்போது நம்மளை கூட்டிட்டு போகலன்னு. ஆனா அதை யாருமே ஒரு பிரச்சனையாவும் ஆக்கல. அதே மாதிரி மேலதிகாரிகளுக்கும் எந்த சந்தேகமும் வராததுனால இவர் ஷிரடியில இருந்தது பத்தி யாருக்குமே தெரியல அப்படிங்கிறாரு. இது பாபாவோட அனுகிரகத்தால தான் சாத்தியமாச்சு, இல்லாட்டி இவருக்கு ஆபீஸ்ல பெரிய பிரச்சனை ஆயிருந்திருக்கும், அதுல இருந்து இவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இவர் ஷிரடியில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு கடிதம் வருது. அதாவது டெபியூட்டி கலெக்டர் கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மன்மாட்ல தான் ஒரு கேம்ப் போட்டிருக்கேன், அதனால நீங்க மன்மாடு வந்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. எப்பவுமே ஷிரடியில இருந்து பாம்பே போகணும்னா அப்பெல்லாம் மன்மாடு வழியா தான் போகணும். அதனால இவர் என்ன நினைக்கிறாரு, மன்மாடு போயிட்டு டெபியூட்டி கலெக்டரை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவருக்கு போகலான்னு பாபா உத்தரவு கொடுத்த போதே நேரா உன்னுடைய வீட்டுக்கு போன்னு தான் சொன்னாரு. அதனால இவர் என்ன பண்றாரு, மன்மாடு வராரு. மன்மாடு வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு தெரிய வருது, டெபியூட்டி கலெக்டர் வேற ஏதோ ஒரு எமர்ஜென்சி வேலை இருந்ததுனால இந்த கேம்பை பாதிலேயே கேன்சல் பண்ணிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிறது. இதுலயும் ஸ்ரீ சாய் பாபாவோட சர்வாந்தர்யாமி தத்துவம் நல்லா தெரிய வருது. இப்படி பாபாவோடைய அந்த கைடன்ஸ்னால இவர் செய்யற எல்லா காரியங்களுமே இவருக்கு வெற்றியாதான் அமைஞ்சுது அப்படின்னு சொல்றாரு. பாபாவோட இவர் 6 நாட்கள் இருந்தார் இல்லையா, அந்த 6 நாட்கள் இவருடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமும் அது இல்லாம ஒரு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பாபா அந்த 6 நாட்களுமே இவருக்கு ஆன்மீக அனுபவங்களை கொடுத்திருக்காரு.
இந்த ஆன்மீக அனுபவங்கள் வந்து இவருடைய லௌகீக வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதாக இருந்தது அப்படின்னு சொல்றாரு. சாதாரணமா இந்த மாதிரி பாபா பால் ஈர்க்கப்பட்ட பக்தர்கள் வந்து பாபாவை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட அனுபவங்கள் தான் எனக்கு கொடுத்தாரு. இருந்தாலும் நான் திருப்பியும் இந்த ஆன்மீகத்திலிருந்து லௌகீக காரியங்கள்ல ஈடுபட வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இவர் வந்து வேதாந்த ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணக்கூடியவர், அது இல்லாம ஆன்மீக நூல்கள் எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர், அதையெல்லாம் தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிறாரு. 1912ஆம் ஆண்டு இவருக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை பாபா கொடுத்தாரு இல்லையா? அதாவது இவரை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி இவரை கைட் பண்ணி இவரோட ஆஃபீஸில் இருந்த பிரச்சனையிலிருந்து இவரை விடுவித்தார் இல்லையா? இதை ஸ்ரீ சாய்பாபா தான் செஞ்சாரு அப்படிங்கிறதுக்கு இவருக்கு 1914ஆம் ஆண்டு இன்னொரு கன்ஃபர்மேஷனும் கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. 1914ஆம் ஆண்டு ஒரு அம்மையார் வந்து இவற்றை சொல்றாங்க, இந்த மாதிரி சோன்கீர் அப்படிங்கிற பகுதியில கோவிந்த் புவா அப்படிங்கிற ஒரு மகான் இருக்காரு, நீங்க போய் அவரை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சோன்கீர் அப்படிங்கிற பகுதி வந்து இவர் வீட்டுக்கு போறார் இல்லையா, தூலியால இருக்க இவரோட வீட்டுக்கு, அந்த வழியில தான் இவருக்கு இருக்கு. ஸோ இவர் போனோன்னா அங்க போறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை, நாம நேரா வந்து தூலியாக்கு போய் ஆகணும் அப்படிங்கிறதுனால நேரா வண்டியை வந்து தூலியாக்கே வந்து செலுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த வண்டி போயிட்டே இருக்கும்போது கரெக்டா சோன்கீர் பகுதி வந்த உடனே இவங்க வண்டியோட அந்த இரும்பு சக்கரம் வந்து அப்படியே தானா கழண்டு வந்துருச்சாம். அந்த மாதிரி அது கழண்டு வந்ததுனால அதை ரிப்பேர் பண்ணணும்னா குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரமாவது ஆகும். உடனே அந்த இவரோட வந்து பயணிச்சது வந்து இவருடைய சமையல்காரர். அவர் என்ன பண்றாரு, அந்த சோன்கீர் பகுதியில இருக்க கோவிந்த் புவா அவருடைய குரு. அதனால இவர் உடனே போய் அங்க ஸ்நானம் பண்ணிட்டு போய் தன்னுடைய குருவை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லாமையே, அதாவது ராமச்சந்திர வாமன் மோடக்கிட்ட சொல்லாமையே அவர் போயிட்டு தன்னுடைய குருவை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாரு. அவர் வந்த உடனே இவர் சொல்றாரு, நீ உன்னோட குரு கிட்ட கேக்குறியா, நான் வந்து அவரை தரிசனம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இவரும் போய் கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் வந்து அவரையும் குளிச்சுட்டு வர சொல்லு அப்படிங்கிறாரு. இவர் குளிச்சுட்டு ஒரு தேங்காயும் 1 ரூபாய் தட்சணையும் எடுத்துக்கிட்டு கோவிந்த் புவா அப்படிங்கிற அந்த மகானை போய் தரிசனம் பண்ண போறாரு. அவரை போய் தரிசனம் பண்ண போன உடனே அவர் வந்து இவர் அப்படி திட்டுறாரு, உனக்கு எவ்வளோ பெரிய பொக்கிஷம் கிடைச்சது, உன்னை வந்து அப்படி பாதுகாத்து உன்னை வந்து தேவையான உனக்கு எல்லாவற்றையும் உனக்கு வந்து கொடுத்தாரே, நீ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு திருப்பியும் இங்கேயும் அங்கேயும் இந்த லௌகிக விஷயத்திலேயே மூழ்கி இருக்கியே அப்படின்னு இவரை பார்த்த உடனே அவர் திட்டினாராம். திட்டுன உடனேயே இவருக்கு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பாபா அந்த 6 நாட்கள் தனக்கு கொடுத்த அந்த ஆன்மீக அனுபவங்கள், அது மட்டும் இல்லாம தன்னை ஒரு பெரிய சிக்கல்ல இருந்து காப்பாற்றினார் இல்லையா, அவருடைய அந்த கருணாமூர்த்தியோட கருணை, இதெல்லாம் இவருக்கு ஞாபகம் வந்துருச்சாம். அப்போ வந்து இப்படி ஒரு மகான் வந்து தாங்கிட்ட அதை வந்து கன்ஃபார்ம் பண்றாரு. அதாவது பாபா உனக்கு பண்ணது ஒரு பெரிய உபகாரம், அது எவ்வளவு மதிப்பே பண்ண முடியாது, அது மதிப்பு எல்லாத்துக்கும் மீறினது அது. ஆனா நீ மதிப்பே இல்லாத ஒண்ணுக்காக போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்க, அப்படி ஒரு பொக்கிஷத்தை உனக்கு வந்து பாபா கொடுத்தாரு, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி குப்பை விஷயத்துக்காக நீ அலைஞ்சிட்டு இருக்கியே அப்படிங்கிறத தான் இவருக்கு வலியுறுத்தினார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இதை சொன்ன உடனே அந்த கோவிந்த் புவா இன்னும் ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்கார். அவர் என்ன சொன்னாரா, சரி பரவாயில்ல விடு, நீ இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்க அப்படின்னு சொன்னாராம். இந்த வார்த்தை எதை வலியுறுத்துதுன்னா, ஸ்ரீ சாயி பாபாவும் இவரும் எல்லாருமே ஒருத்தர் தான் அப்படிங்கிறத இவருக்கு ஞாபகப்படுத்திச்சான். அதுக்கப்புறம் இவர் வந்து பிக்ஷை இந்த தேங்காய் எல்லாம் அர்ப்பணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கோவிந்த் புவா அவர்கள் சொன்னாராம், எனக்கு வந்து இன்னைக்கு ஷீராவும் பூரியும் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த மடம் இருக்கு இல்லையா, மடத்துல அன்னைக்கு சமைக்கிற இந்த ஷீராங்கிறது வந்து பாயசம், சேமியா பாயசத்தை குறிக்குது. இதுவும் பூரியும் அன்னைக்கு சமைக்க போறாங்க. அந்த பிரசாதத்துக்கான பிக்ஷைய, அதாவது காணிக்கையை நீயே செலுத்து அப்படின்னு அவர் சொன்னதா இவர் வந்து அர்த்தம் பண்ணிக்கிட்டாரு. சரின்னு சொல்றாரு இவரு. ஸோ அன்னைக்கு இவர் தான் அந்த கோவிந்த் புவா அவர்களுக்கு பிக்ஷை பண்ணி வைக்கிறாரு. அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து கோவிந்த் புவா அவர்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு. அதாவது நீங்களும் இந்த பிரசாதத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசனத்துக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ்ல தண்ணி வைக்கிறாங்க. அந்த கிளாஸ்ல தண்ணி வச்ச உடனேயே அந்த கோவிந்த் புவா அவர்கள் தன்னுடைய ஒரு விரலை வந்து அந்த கிளாஸ்ல இருக்க தண்ணிக்குள்ள விடுறாரு. அதுக்குள்ள விட்ட உடனேயே பூரி வந்து மெல்லிசா ரொம்ப மிருதுவா அந்த பூரி வந்து அந்த கிளாஸ் தண்ணிக்குள்ள இருந்து இவரோட விரலுக்கு வந்து அதை எடுத்து அந்த கோவிந்த் புவா அவர்கள் சாப்பிடுறாராம். எப்படி வந்து ஒரு தண்ணி வச்ச அந்த கிளாஸ்க்குள்ள பூரி வர முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அற்புதமா இருக்கு. இதை பார்த்து இவங்கெல்லாம் வாயடைச்சு போயிடுறாங்க. ஆனா அன்னைக்கு வந்து அந்த மடத்துல பண்ண பூரி வந்து பெரிய பூரி, அது இல்லாம அது வந்து ரொம்ப ஹார்டாவும் இருக்கு. ஆனா இந்த கிளாஸ்ல இவருடைய விரல்ல வந்த பூரி அவ்வளவு மெலிசாவும் இருக்கு, அவ்வளவு சாஃப்டாவும் இருக்கு.
இதை பார்த்து இவங்களுக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். இப்படி ஒரு பெரிய மகான் தான் இவரை காப்பாத்தினது ஸ்ரீ சாயி பாபா தான். ஸ்ரீ சாயி பாபா அப்படி ஒரு விலை மதிப்பு அற்ற ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத இவருக்கு நினைவூட்டினார் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. அதே சமயத்துல ஸ்ரீ சாயி பாபாவுக்கு தன்னுடைய நன்றியும் இவர் அர்ப்பணிக்கிறார். இவருடைய அனுபவத்தோட தொடர்ச்சியை நாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.